திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே நாற்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் திருப்படையாட்சி. அதிலே இப்போது ஆறாவது பாடலிருந்து எண்ணுவோம். இன்று இப்பதிகம் நிறைவுறுகிறது. திருச்சிற்றம்பலம். ஏற்கனவே சொன்னார் போல இறைவனுக்கு ஒரு இருப்பு அல்லது இப்படி இருப்பார் இப்படி இருப்பாருங்கிற ஒரு கருத்துங்கிறதுக்கெல்லாம் மேலானவர். ஆரம்ப நிலை வழிபாடில் இந்த கருத்து வந்து ஏற்புடையது. அதே கருத்து ஞான நிலையிலே மறுத்தளிக்கப்படுகிறது. அதனால தான் ஆகாதே என்றார். எப்போ ஆகாதுன்னா எல்லாம் வேத அறிவு நீங்கணும். அவர் இப்படி இருப்பார் அப்படி இருப்பாருங்கிறது ஆரம்ப நிலையை தவிர, இப்போ உதாரணத்துக்கு அணில், ஆடு, இலை, ஈக்கள்னு ஒரு படத்தை வைத்து எழுத்துக்களை புரிய வைக்கணுன்னே, எழுத்துக்களை புரிஞ்ச உடனே படம் நமக்கு விலகி போகும். அதுபோல தான் எல்லா குறிகளும் குணங்களும் எல்லாம் கடந்த நிலையிலே இறைவன் இருக்கிறாரு. அதை உணர்த்துறது தான் இந்த பதிகத்தினுடைய நோக்கம். ஏன்னா பல முறை என்னென்று சொன்னால் எல்லா பதிகத்தை விட இந்த பதிகம் முற்றிலும் வேறுபட்டது. இது ஞானத்தினுடைய மொழிதல். ஏன்னா பக்தி நிலையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இறைவன் எங்கும் கடந்த எல்லா நிலையிலும் கடந்த நிலையிலே எங்கும் சிவமாய் இருக்கிறாருங்கிற உணர்வு உணர்வை பெறணும். அதுதான் ஞானம். அது பக்தியில் ஞானம். அதான் இந்த பதிகத்தினுடைய முயற்சி. இதுதான். பொன்னியலும் திருமேனி வெந்நீர் பொழிந்திடும் ஆகாதே. ஏனென்று சொன்னால் அவருக்கு திருமேனி இருக்குது இறைவனுக்குன்னாலே, ஒரு திருமேனி தாங்கி வருவதற்கு இறைவன் வந்து எல்லா அடியார்களையும் தன்வயப்படுத்துவதற்குத்தான் மகேஸ்வரனாக வந்து அருள் செய்வது. ஆனால் அவருடைய நிலை அது மட்டுமன்று. திருநீர் பூசி திருமேனி தாங்கி வருவது அடியார் பொருட்டே அன்றி அவருடைய நிலை இருப்பு அது மட்டுமன்று. அதுதான் ஆகாதே. பூமழை மாதவர் கைகள் குவிந்து பொழிந்திடும் ஆகாதே. அவ்வாறு இந்த பூமலையெல்லாம் பொழியக்கூடிய தேவர்கள் ஒவ்வொரு உயர்ந்த ஆன்மாக்களை உய்யும் பொருட்டு செய்யக்கூடிய அற்புதமான செயல். ஆனால் அந்த ஒரு அற்புதத்தில் மட்டுமே இறைவன் இல்லை, பறந்து விரிந்து எங்கும் கலந்து இருக்கிறார். இந்த உணர்வு எப்போ வரும் அப்படின்னு சொல்கிறாரு. என் முன் ஆளுடை ஈசன் என் அத்தன் எழுந்தருள பெருளே. பெருமான் அண்டமெல்லாம் வியாபித்திருக்கவர் தன்னுள் இருக்கிறாருங்கிற ஒரு ஞானம் வந்த பிற்பாடு இந்த பேத அறிவெல்லாம் நீங்கிவிடும். மின்னியல் நுண்ணிடையார்கள் கருத்து வெளிப்படுமாகாதே. அவங்க ஒரு வஞ்சகமாக இருப்பாங்க, நம்ம காமத்தில் கொண்டு போய் தள்ளிடுவாங்க. இதெல்லாம் வந்து ஏற்புடையதல்ல. ரொம்ப இரும்பை மாகாளத்தில் ஒரு யோகி ஒரு பரதநாட்டியம் ஆடக்கூடிய பெண் கொலுசு கலண்ட உடனே அதை மாட்டி விடுறாரு. அப்போ தான் இப்போ ஏளனமாக பேசுகிறாங்க. அப்போ அந்த ஊரே பஞ்சமாகி திரும்பவும் அந்த யோகிக்கிட்ட காலில் விழுந்து வணங்கி தன் செயலுக்கு தவறே வளர்ந்தவுடனே திரும்பவும் செழிப்பாக்குறார். அது என்ன அப்படின்னா, அவர் மங்கவும் வைக்கல, செழிப்பும் ஆக்கலை, அவர்களை உணரும் பொருட்டு இறைவன் செய்த கருத்து அது. அதனால் அது அவங்க ஞானிகளுடைய செயல் என்னங்கிறது நமக்கு தெரியாது. அவங்க இச்சை வழியில் போகிறாங்கன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது அல்ல. அவர்களுக்கு பேதம் கடந்த நிலையிலே அவர்கள் இருப்பார்கள். அதான் சொல்கிற இந்த மாதிரி நுண்ணியருடைய இதெல்லாம் விட்டுடணும், அதெல்லாம் சொல்கிறதுங்கிறது ஒரு கருத்தளவே தவிர அது ஞானம் அல்லது. வீணை முரண்டெழும் ஓசையில் இன்பம் மிகுந்திடும். நல்ல மிக நல்ல வீணை தடவி இந்த வீணை ஓசை வந்து இறைவன் இருக்கிறாரு வீணை ஓசையில். அதனால் ஆரம்ப நிலையிலே இந்த ஓசைகள் எல்லாம் கேட்கும். ஆனால் அதுவே இறுதி நிலை அன்று. ஓசை கேட்ட உடனே தான் இறுதி நிலை அடைஞ்சிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிறாதீங்கப்பா. அதான் அதற்கு பொருள். தன்னடியார் அடியன் தலை மீது தலைப்பன ஆகாதே. இது வந்து பாத முக்தி. அந்த பாதம் திருவடி தன் திருவடியை வந்து தன் பாதத்திலே பட்டவுடனே அந்த அறியாமை நீங்கி இறைநிலை பெறக்கூடிய ஆன்மாக்களாக சுத்தான்மாக்களாக மாறும். இது ஒரு தத்துவம். ஏனென்று சொன்னால் குருநாதனாக வந்து பெருமான் ஒரு இருப்போடு இருந்து இந்த வழிபாடு செய்வது மற்றென்று அண்டமெல்லாம் பர சிவத்தை உணர்வதே ஞானம். அஞ்ஞானத்தினுடைய அடிப்படை தான் குருநாதனாக வந்து தீக்கை செய்வதே அன்றி குருநாதனுடைய தீக்கை கிடைத்தவுடனேயே பரஞானம் பெற்றுவிட்டோம் என்ற உணர்வு உயிருக்கு வருவது ஞானம் அன்று. அது அதற்காக பொருள். தன்னடியார் அடியன் தலை மீது தலைப்பன ஆகாதே. உன்னுடைய அடியார்களுடைய திருவடிப்பட்டவுடனே முக்தினா அது ஒரு பக்தியினுடைய உயர்ந்த நிலையை அன்றி அது முக்தி நிலைக்கு அது மட்டுமன்றுன்னு அர்த்தம். அதுவே முக்தி என்று எண்ணிவிடாதே, அது ஆரம்ப நிலைதான். தன் அடியோமுடைய உய வந்து தலைப்படும் ஆகாதே. ஆக அடியாருக்கு உயிருக்கு உயிராக இருந்து இறைவன் செய்யக்கூடியது அற்புதம் இது. அண்டமெல்லாம் பரவி இருக்கக்கூடிய சிவம் தன்னுள்ளும் இருக்கிறது. அதனால் தன்னுள் இருக்கக்கூடிய இறைவனை உணர்வதற்குத்தான் இவ்வளவு நடக்குதுப்பா. இதுதான் ஞானம். அது சொல்ற இன்னியம் எங்கும் நிறைந்து இனிதாக இயம்பிடும் ஆகாதே. இந்த இனிய வாத்தியங்களாம் இப்படின்னு நிறைஞ்சி அவருடைய உயிருக்கு உயிராக இறைவன் இருக்கிறவனே அந்த ஆனந்தத்தில் சித்துக்கள்லாம் வாய்க்கப்பெறும்பா. ஆனால் அதெல்லாம் வந்து இயம்பிடும், அந்த ஓசையெல்லாம் கேட்கும். ஆனால் அது வந்து முக்தி நிலைன்னு நினச்சிடாத, பரசிவம் அன்று. அது எங்கும் நிறைஞ்ச பொருள், அதுக்கு இருப்பு கிடையாது. அதுக்கு ஓசை ஒளி குணம் இது குறி எல்லாம் கடந்த நிலையிலே இருக்கும். ஆனால் இது இருக்காதுன்னு இல்லை, அது ஆரம்ப நிலை என்று உணரு. என் முன் ஆளுடைய ஈசன் தானினையும் முன்படைத்தான். என்னை ஆட்கொள்வதற்காகவே என்னை பிறப்பு கொடுத்த பெருமான் ஈசன் என் அத்தன் என் அப்பன் எழுந்தருள என் உள்ளத்தில் என் தந்தை எழுந்தருளை பெற்றுட்டாருன்னு சொன்னால் இவை எல்லாத்திற்கும் மேலால் நிலை அதுவே ஆகும் என்றது கருத்து. அது ஏழாவது பாடல்.
சொல்லியலாது எழு தூமணி ஓசை சுவை தரும் ஆகாதே. அந்த மணி ஓசையெல்லாம் கேட்கும், அதுவே முக்தி நிலை அன்று. துன் என என் உள்ளம் மன்னிய ஜோதி தொடர்ந்தெழுமாகாதே. ஜோதியிலே அப்படியே லயமாக இருந்து தன் உள்ளமெல்லாம் சுடர் ஒளி பரவி எங்கும் வெளிச்சமாக ஒரு நிலை வந்துன்னு சொன்னால் அதுவே பரமுக்தின்னு நினச்சிடாத சுவாமி. ஏனென்று சொன்னால் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனேன்னு சொல்லியிருக்கார். ஆக இருளும் ஒளியும் இரண்டுமே ஞானிகளுக்கு பேத இல்லை, பேத அறிவு அல்ல. ஒளியில தான் இறைவன் இருக்காருங்கிறது பேத அறிவு. இருளும் ஒளியும் ரெண்டுமே ஒன்று தான். அது சிவம் இருளும் இருந்து பணி செய்து ஒளியிலையும் பணி செய்துங்கிற உணர்வு ஞானம். புல் இயல்பாய பரப்பு அற வந்த பராபரம் ஆகாதே. அதான் பலகாலம் சொன்ன அந்த பதபதை, பலகாலம் சொன்னேன் பதபதைக்க வேண்டாம். அந்த மாதிரி இந்த பதபதைப்புங்க தான் இறைவனை அடைவதற்கான ஒரு பெரிய காரணம்னு நினச்சிடாதப்பா. அதனால் அந்த தேடி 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 இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய உயிர்களுக்கு அது இறைவனுடைய ஒரு செம்மையை அளிப்பானே அன்றி அந்த தேடுதலே அவனுக்கு ஞானம் அல்ல, அது ஆரம்ப நிலையே. பண்டறியாத பர அனுபவங்கள் பரந்தெழும் ஆகாதே. இந்த வரலாம் அனுபவிக்க முடியாத அனுபவங்கள்லாம் நமக்கு வந்த உடனே நம்ம அது ஒரு முக்தி நிலைன்னு நினைப்பது அது உயர்நிலை அல்ல, அது ஒரு ஆரம்ப நிலையே. இதெல்லாம் வந்து பேத அறிவு நீங்குவதற்காக சொல்லக்கூடியது. வில் இயல் நுண்ணுலதார் மயல் இன்றி விளைந்திருமாகாதே. இப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவதாரம் எப்படி நிகழ்ந்தது? திருவருள் கூட்டி அந்த வாசனாவி மலங்களை வந்து பெருமானே ஊட்டுறார். ஞானிகள்லாம் திருவதாரம் அப்படி தான் செய்விக்கிறார் பெருமான். அது திருவருளால் ஆணை வழி நடந்த செயல். அதுதான் இங்கே ஐயா சொல்கிறார், நல்ல வில் போன்ற நன்னுதல், நல்ல அழகிய புருவம் உடைய பெண்களுடைய மயக்கத்தை விளைவிக்கும் அப்படின்ற ஒரு நிலையில் நாமெல்லாம் அது தாழ்வாக நினைச்சிடக்கூடாது. ஏன்னா எது உயர்வு எது தாழ்வுங்கிற நிலைக்கு நாம் இன்னும் பக்குவப்படலை. இப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து இங்கே நம்ம வந்து உதாரண புருஷனாக நடிச்சிட்டு போயிட்டார். திரும்ப நமக்காக அப்படியே நடந்து அவர் யோகிய யோகி, நமக்காக இந்த இரு மனைவியை கட்டி என்னென்ன துன்பம் இருக்கோ அதெல்லாம் பார்த்துக்கோங்கப்பா, எவ்வளோ பெரிய சிவனடியாக இருந்தாலும் செம்மையாக வாழணும்னு சொல்லி கொடுக்கறதுக்காக சாமியால் அனுப்பப்பட்டவர். ஆனால் நம்ம என்ன பண்ணோம், உடனே அவர் வந்து மாதார் பால் கொண்ட இச்சையினால தான் இப்படிலாம் பண்ணாருன்னு நினச்சி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அது அல்ல. அதுதான் சொல்கிறாரு, அது ஆகாதே, அந்த சிந்தனைகள்லாம் விட்டுடு. விண்ணவரும் அறியாத விழுப்பொருள் இப்பொருள் ஆகாதே. அவன் பொருள் கடந்தவன், அவன் மெய்ப்பொருள், அவன் பொருளெல்லாம் கடந்த போகம். அப்படிப்பட்ட நிலையில் கூட பெருமான் அவனை வந்து ஒரு நிலையிலே அடைக்க முடியாது.
எல்லை இல்லாதன என் குணமானவை எய்திடும். அவன் எல்லையே இல்லாதவன், அவனுக்கு வந்து எட்டு குணங்கள் இருக்குங்கன்னு சொல்லி வரையறுக்கிறதுங்கிறது எவ்விதம்? அது கூட ஒரு ஒரு உயர்நிலை அன்று. அவன் குணங்களெல்லாம் கடந்து நிற்கக்கூடிய பெருமான், அது ஆகாது. இந்து சிகாமணி எங்களை ஆள எழுந்தருளை பெருளே. சந்திரனை, இந்துனா சந்திரன், சந்திர சூடி பிறை சூடி இருக்கக்கூடிய எங்கள் பெருமான் என் உள்ளத்திலே எழுந்தருள பிறகே எழுந்தருட்டாருங்கிற உணர்வு வந்துடுச்சு. அப்புறம் அந்த பேத அறிவெல்லாம் நீங்கிவிடும். எட்டாவது பாடல் பதிகம் நிறைவாகி விடுகிறது. சங்கு திரண்டு முரண்டெழும் ஓசை தலைப்பன. அப்படியே காதுகளை எப்போ பாரு சங்கநாதம் கேட்டுக்கிட்டே இருக்குப்பா எனக்கு, அவ்வளோதான் நான் முக்தி அடைஞ்சிட்டேன்னு நீ நினச்சிட்டிங்கன்னா அது அல்லது அல்ல இல்லை. ஏன்னா அது ஆரம்ப நிலை. சாதி விடாத குணங்கள் நம்மோடு சலித்திடுமாகாதே. அந்தந்த குலத்துக்கேற்ப தான் குணம் அமையும் அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்து மாறுபட்ட நிலையில் எத்தனையோ அடியார்கள் வந்திருக்காங்க. அதெல்லாம் நீங்கி பெறணும். இல்லைன்னா அதில் போய் விழுந்து பெரிய ஒரு அடியாராக இருந்தும் அதை வந்து வெளிவர முடியாது, உயர்நிலைக்கு அடைய முடியாத போயிடறாங்க. அங்கு அது நன்று இது நன்று எனும் மாயை அடங்கிடும் ஆகாதே. இது பார்த்திங்கன்னா அதுதாங்க சூப்பர், அது சிறப்புங்க, இந்த இதுதாங்க சிறப்புங்க அப்படின்னு பேத அறிவு, ஒருவரை உயர்த்தி காட்டுறது, ஒருத்தரை தாழ்த்தி காட்டுறது, இந்த எண்ணங்களெல்லாம் தான் இறைவனுடைய திருவடி அடையிறதுக்கு தடையாக இருக்கிறது. அதனால் அதுக்கெல்லாம் அதெல்லாம் ஆகாதே, அவனுடைய உயர்நிலைக்கு இவையெல்லாம் கொண்டு செலுத்தாது. ஆசையெல்லாம் அடியார் அடியோம் எனும் அத்தனை ஆகாதே. இல்லை அடியாறு அடியாறு பேத அறிவு வந்துடுது. உயிருக்கு எது அடியாறு அடியார் இல்லைன்றது. நமக்கு திருநீர் பூசினா ஒரு அடியாருன்னு தெரியும். ஆனால் உண்மையிலே திருநீர் பூசாமல் எத்தனை பேர் சிவபெருமானை கும்பிட்டுட்டு இருக்கான். அப்போ அவங்கெல்லாம் யார்? இல்லை, அதுதான் நமக்கு தெரியாது. எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்கும், எவ்வளோ பெரிய சிவனடியார் எப்படி இருக்காருன்னு நமக்கு தெரியுமா? நமக்கு தெரியாத ஒரு விஷயம். ஆனால் புறத்தோட்டத்தை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். ஆனால் அப்படி இல்லை, இறைவன் இறைவன் அகத்தை வைத்து முடிவு பண்ணுறார். அதனால் அந்த நிலையிலையும் நாம் அடிபட்டு போயிடுவோம். அதுதான் இங்கே ஐயா சொல்கிறாரு. நீ நன்று இது நன்றுன்னு சொல்கிறதுக்கு இல்லை, அடியார் இவங்க எப்படி எப்படின்னு சொல்கிறதுக்கு உனக்கு இல்லைப்பா. செங்கையல் ஒன்கண் மடந்தையார் சிந்தை திளைப்பன ஆகாதே. அந்த மனதிலே ஒரு இச்சைப்பட்ட அழகிய மீன் போன்ற கண்களுடைய மனதில் சிந்தையிலே திளைப்பன. அப்படி இருந்துட்டால் பெருமாள் அடைய முடியாதுங்கிற சிந்தனையும் தப்பு. அதில் அப்படி இருந்துக்கிட்டு இருக்கிறவன் ஞானியாக இல்லைன்னு நினைக்கிறதும் தப்பு. இதெல்லாம் நிறைய வரலாறு இருக்குது. அதனால் அதனால் யாருக்கு தெரியும்? அதனால் தெரியாதப்பா உனக்கு. நிறைய அடியார்கள் இருக்காங்க, அவங்களுடைய செயல்கள் எல்லாம் யாருக்கும் புரியாது. சீரடியார்கள் சிவ அனுபவங்கள் தெரிந்திடும் ஆகாதே. இந்த அடியாருடைய சீரடியார் பெருமை பெற்று அடியாருடைய சிவ அனுபவங்கள், அவங்கெல்லாம் பெற்ற பெரிய பெரிய அனுபவங்கள் மட்டுமே முக்தி பேறு அல்ல.
எல்லா அனுபவங்களும் நம்ம கடைபிடித்து வரக்கூடிய நெறியினுடைய வெளிப்பாடே தவிர அதுவே நீங்கள் வந்து பரசிவம் அல்ல. நம்ம அது என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், நம்மக்கிட்ட மே நம்ம நிறைவடைஞ்சிட்டோன்னு நினைக்கும் பொழுது நம்ம கீழே போயிடுறோம். நம்ம முயன்று ப பற்ற வேண்டியதை பற்றணும் அப்படிங்கிற நிலையில், அது ஒரு பேதமற்ற நிலையில் எல்லாமே எங்கும் சிவமாகவே பார்க்கக்கூடிய நிலையில் தன்னுள்ளும் எங்கும் புறமும் அகமும் அண்டமும் விரிந்து நிற்கக்கூடிய சிவத்தை காணும்போது முதல்ல நம்ம மறைஞ்சிருவோம். நாம் தான் இதை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வற்ற நிலையில தான் சிவம் வெளிப்படும். தவம் விலகுனா சிவம் வெளிப்படும். நாம் எப்போ தவம் பண்ணுறோம், பூஜை பண்ணுறோம், நம்ம அவர் நாம் வேறு வேறங்கிற அந்த பேத அறிவு இருக்க வரலும் சிவமாம் தன்மை அடைதல்ங்கிறது இயலாது. எங்கும் நிறைந்து அமுதூர் பரஞ்சுடர் எய் எய்வது ஆகாதே. அது சுடர்னாலே என்னாவது ஒளி, ஒளியிலையும் இருக்கார், இருள்லையும் இருக்கார். ஆக இருளையும் இருளும் இருக்காருங்கிற உணர்வு தான் ஞானம். சுடர்லேயும் இருக்கார், இருள்லையும் இருக்கார். அதனால் சுடர் தான் ஞானம்னு நினைக்கிறது ஆகாதே. ஈரறியா மறையோன், அவன் ஆதியந்தம் இல்லாதவன், என்னை ஆள எழுந்தருளப் பெறிலே, என்னை ஆட்கொள்ள எழுந்தருளாரப்பா, அது மட்டும் பெற்றுட்டா அதுக்கப்புறம் இந்த பேத அறிவெல்லாம் நீங்கிவிடும். ஆனால் இந்த பதிகம் கொஞ்சம் ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆகும் ஆகாதுன்னு ரெண்டாக நீங்கள் பிரித்து பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அது பேத அறிவாகிடும். இப்போ நமக்கு தேவையில்லாததெல்லாம் ஆகாதே. இப்போ மெய்யடியார் திருநீர் பூசுதெல்லாம் ஆகும் ஆகும் நம்ம ஒரு பேசணும்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த பதிகத்தினுடைய ஓட்டத்தை நாம் வந்து வேறு விதமாக திசை திருப்பினா மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி பேசுனா இப்படி பேசுகிறாரே அப்படின்னு வந்து அன்பர்கள் வருத்தப்பட வேண்டாம். இது வந்து இந்த ஒரு பதிகம் மட்டும் ஞானத்தை மொழியக்கூடிய பதிகம். அதனால் இதுக்கு நாம் இந்த நிலைக்கு நம்ம வரணும்னு ஆசைப்படணும். அதுதான் இந்த பதிகத்தினுடைய நோக்கம். திருச்சிற்றம்பலம். சிவாய்.